ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில். நம்மளது வந்து அஞ்சாவது நாள் ஒர்க் பண்ணுறது. ஆல்ரெடி நாலு நாள் ஒர்க்கு வீடியோ போட்டிருக்கோம். லிண்டிலுக்கு மேலே கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, ரூஃப் மட்டும் லே பண்ணுறதுக்கு ஒரு சில இடத்துல. அதோட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து கிச்சனு, ஃபஸ்ட்டு போர்ஷனில் இது கிச்சனு, இது பெட்ரூமு. அதில் ஒரு சின்னதாக ஒரு லேப்ட் ஒன்று. அது உள்ளேயே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமு, ஒரு நாலுக்கு ஏழு அட்டாச் பாத்ரூமு. இதுதான் ஹாலு. இது வந்து ரெண்டல் ஹவுஸுன்றதுனால கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் ஒரு வீடு. ஒரு போர்ஷனை வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான். இதுதாங்க. இது ஒரு எட்டு அடி வழி விட்டு மூணு போர்ஷனாக பிரிச்சிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரூப் மட்டும் லே பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், ஒரு சில இடத்துலலாம் லே பண்ணாமல் இருக்குது. ரூப் மட்டும் லே பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கஸ்டமர் ரூப் போட்டு கூப்பிட்டாங்கன்னா, இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரு ரேஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம தான் பண்ண போகிறோம். மட் பிளாக்கில் பண்ணுறோம். அடுத்தடுத்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கில் வீடு கட்டணுன்றவங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னை கூப்பிட்டு கேட்கலாம். இப்போ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சு பிரிக்ஸ் தான். பார்ட்டிஷன் எல்லாமே வந்து சிக்ஸ் இன்ச்சு தான். கிச்சனோட பார்ட்டிஷனு, பாத்ரூமோட பார்ட்டிஷனு, அதுக்கப்புறம் பெட்ரூமோட பார்ட்டிஷன் எல்லாமே வந்து சிக்ஸ் இன்ச் இன்டர்லாக் தான். சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ லாஸ்ட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரு வாலு, கிச்சனுக்கு மேலே வர வாலு, இதெல்லாம் இப்போ லே பண்ணாமல் இருக்குது. அதெல்லாம் நம்ம லே பண்ணோம். இன்றைக்கி லே பண்ணுறதுக்கு முன்னாடி இது ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். லே பண்ணிவிடுவோம் இன்றைக்கி. இப்படியே லாஸ்ட்டு மூணு போர்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு மூணு அடி ஹைட்டுக்கு ஒரு லேண்டிங் மாதிரி கொடுத்து மேலே ஏறுற மாதிரி ஸ்டெப்ஸ் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூப் மட்டத்துக்கு லே பண்ணி முடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு கஸ்டமர் ரூப் போட்டு கூப்பிட்டாங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் ரேஸ் பண்ணுற வீடியோ பார்க்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. Thank you, bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.